வணக்கம்,
நான் தான் உங்கள் தருமபுரி நடுநிலை தராசு வெங்கடேசன்.
நடுநிலை தராசு, இது நியாயமான தராசு. ஓட்டுக்கு பணம் கொடுப்பதும் வாங்குவதும் குற்றம் என்று தேர்தல் ஆணையம் சொல்லும் இந்த நேரத்தில் நமது அரசியல் சட்டமும் அதை தான் சொல்கிறது. ஆனால் தற்போது நடிகராகவும் இசையமைப்பாளராகவும் தயாரிப்பாளராகவும் பன்முக திறமைகளை கொண்ட ஒரு நடிகர் ஓட்டுக்கு பணம் வாங்குறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து இப்போ சர்ச்சையாக வெடித்து கொண்டிருக்கிறது. வைரலாக அந்த வீடியோ போயிட்டுருக்கு. அது யார், எதுக்கு சொன்னார் அந்த நடிகர்? அவர் நல்லதுக்கு சொன்னாரா இல்லை நாட்டு மக்களை திசை திருப்ப சொன்னாரா அப்படின்ட்டு பல தரப்பட்ட விவாதங்களாக
நடிகருடைய பேட்டி போயிட்டுருக்கு.
சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நடிகர் அப்படி பேசியிருக்கக்கூடாது, ஓட்டுக்கு பணம் கொடுக்குறது தப்புப்பா, போய் அவர் போயிட்டு ஓட்டுக்கு பணம் கொடுக்கலாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்ட்டு, இது வந்து அரசியல் சட்டத்துக்கு எதிரானது அப்படின்ட்டு சில பேர் கிளம்பியிருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் அவர் நியாயமாக தான் பேசுகிறாரு அப்படின்ட்டு இன்னொரு சிலர் கமெண்ட்டுகளை போட்டுட்ருக்காங்க. வந்து அந்த நடிகர் வந்து சொன்னது சரியா தப்பா அப்படின்றத எனது நடுநிலை தராசு பார்வையில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓட்டுக்கு பணம் வாங்கலாம், தவறில்லை. வறுமை காரணமாக தினந்தோறும் அன்றாட தினக்கூலிகள் 100 டிகிரி வெயிலில் போய் வேலை செஞ்சால் தான் 150 ரூபா 200 ரூபா கொடுக்குறாங்க. எங்கள் தாய்மார்களுக்கு, எங்கள் அப்பனுக்கு, எங்கள் ஆத்தாளுக்கு, எங்கள் மாமனுக்கு, மச்சானுக்கெல்லாம் வில்லேஜிலலாம் வேலை செய்கிறவங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கின்ற அன்றாட தினக்கூலிகள், வறுமையில் உள்ளவர்கள் ஓட்டுக்கு பணம் வாங்கலாம், தவறு இல்லை. ஆனால் கடைசியில் ஒன்று சொல்கிறாரு பாருங்க, ஆனால் பணம் வாங்கினவனுக்கு தான் ஓட்டு போட்டே ஆகணும் அப்படின்றது கட்டாயம் இல்லை. பணம் வாங்குங்க, தப்பு இல்லை. ஆனால் பணம் வாங்கிட்டு நீங்கள் அந்த கட்சி தான் ஓட்டு போடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நல்லவங்க யாரோ அவங்களுக்கு பார்த்து போடுங்க. ஏன்னா பணம் வாங்குறது தப்பு அப்படின்னு ஏன் நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன்னா, அது உங்கள் பணம், அது உங்கள் பணம், அரசியல் கட்சி தலைவர்களுடைய பணம் இல்லை. அது யாரும் சம்பாதிச்சு மண் வெட்டி எடுத்து கடப்பாரை எடுத்து நிலத்துல உழுது வேலை செஞ்சு அது சம்பாதிச்சு உங்களுக்கு கொடுக்கல, உங்கள் பணத்தை கொள்ளையடித்து வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி மதிப்பிற்குரிய ஐயா நடிகர் விஜய் ஆண்டனி அவர்கள் சொல்லியிருக்காரு.
எனக்கு ஓட்டுக்கு பணம் கொடுப்பது தவறு அப்படின்ட்டு தேர்தல் ஆணையம் சொல்லுது, வாங்குவது தவறு அப்படின்னு சொல்லுது. அதெல்லாம் சரிதான். ஆனால் விஜய் ஆண்டனியை வந்து கோச்சிக்க முடியாது, அவர் மேலே தவறு இல்லை. ஏன்னா என்ன சொல்கிறாரு, பணம் வாங்கிக்கங்க, வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவங்க, ஏழைங்க, அப்பாவிங்க, அன்றாட தினக்கூலிகள் பணத்தை வாங்கிக்கங்க. ஆனால் பணத்தை வாங்கிட்டு நம்ம எந்த கட்சிக்காக எந்த சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக பணம் வாங்கினோமோ அந்த சின்னத்துக்கே வாக்களிக்க வேண்டிய அவசியமில்லை. உங்களுக்கு எந்த கட்சி, எந்த தலைவர்கள், எந்த சின்னம் நல்லது செய்யும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. சபாஸ் சபாஸ் சபாஸ். விஜய் ஆண்டனிக்கு மேலும் பல கைத்தட்டல்களை நான் போட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா எனது பார்வையில் விஜய் ஆண்டனி சொன்னது உண்மை. விஜய் ஆண்டனி சொன்னது 100க்கு 100 சரியானது, அதில் எந்த தப்பும் இல்லை அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. எனது நடுநிலை தராசு வலையொலி அவரை பாராட்டி வாழ்த்தி வணங்குகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.